விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப் போகும் பகுதி திமொத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் முன்னுரை. பவுல் தம் வாழ்வின் இறுதி கட்டத்தில் மீண்டும் ஒரு முறை சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் அப்போது இரண்டாம் முறையாக திமொத்தேயுக்கு திருமுகம் எழுதியதாகவும் கூறப்பட்டுள்ளது. முதல் முறை போல் அல்லாமல் இம்முறை அவர் ஒரு சாதாரண குற்றவாளி போல் நடத்தப்பட்டார் என்றும் குறிப்பு தரப்பட்டுள்ளது. இத்திருமுகத்தில் ஆசிரியர் பவுலின் வாழ்வை எடுத்துக்காட்டாக கொண்டு பல அறிவுரைகளை திமொத்தேயுக்கு வழங்குவதை காண்கிறோம். இத்திருமுகத்தில் பவுலை குறித்த செய்திகள் பல உள்ளன. மன உறுதியுடன் இருத்தலே இத்திருமுகத்தின் மைய கருத்தாக அமைகிறது. திமொத்தேயு தொடர்ந்து இயேசுவுக்கு சான்று பகரவும் நற்செய்தி மற்றும் பழைய ஏற்பாட்டின் உண்மையான போதனைகளை ஏற்றுக்கொள்ளவும் போதகர், நற்செய்தியாளர் என்னும் முறையில் தம் கடமைகளை செவ்வனே செய்யவும் திருமுக ஆசிரியர் வலியுறுத்துகிறார். துன்பங்கள் நடுவிலும் எதிர்ப்புகள் நடுவிலும் முன்மாதிரியாய் வாழ்ந்து காட்ட பணிக்கிறார். பயனற்ற வீண் விவாதங்களில் திமொத்தேயு ஈடுபடலாகாது என அவர் அறிவுறுத்துகிறார். இந்நூல் ஐந்து பிரிவுகளை கொண்டு அமைந்துள்ளது. முதற் பிரிவு முன்னுரை, அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் ஒன்று இரண்டு. இரண்டாவது பிரிவு திமொத்தேயுக்கு அறிவுரை, அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் மூன்று முதல் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறைவசனம் வரை. மூன்றாவது பிரிவு தவறான போதனை குறித்த அறிவுரை, அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் பதினான்கு முதல் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம் முடிய. நான்காவது பிரிவு பவுலின் நிலைமை, அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் ஒன்பது முதல் பதினெட்டு வரை. ஐந்தாவது பிரிவு முடிவுரை, அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு முடிய.